வளர்ந்து வரும் நூலகத்துறைசார் சந்ததியினரை வளர்த்து விடுவதும் அவர்களுக்கு நல்ல தூண்களாகவும் இருக்க வேண்டும்.
கூடாகத்தான் போய் எந்த விஷயத்தையும் எல்லோருக்கும் சொல்ல முடியும்.
நூலகம் ஒரு வளரும் உயிரி என்ற வகையிலே இந்த நூலக சங்கமானது இன்னும் வளர்ந்து கொண்டு செல்ல வேண்டும்.
இந்த விடயங்களை ஆய்வு செய்து இன்று உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
சேவைகளை விஸ்தரிக்கிறதுக்கும் கூட ஒரு குழுவாக அமைப்பாக செயற்படுறதுக்கு ஒரு அமைப்பு வேணும்.
குழுவில தான் தங்கி இருக்குது இந்த நூலக குழு இயங்குறதா அல்லது இன்றையோடு நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு வீட்டை போகிறதா?
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். யாழ் பொதுசன நூலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் வடமாகாண நூலக தகவல் விஞ்ஞான தொழில் வல்லுநர்கள் சங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. நூலக தகவல் விஞ்ஞானத்துறையினர் எதிர்நோக்கும் சவால்களை சீர் செய்யும் நோக்குடன் இத்துறையில் கடமையாற்றுபவர்களையும் நூலகத்துறையில் ஆர்வத்துடன் அதனை கற்றுக்கொண்டு இருப்பவர்களையும் நூலக அபிவிருத்தியில் அக்கறை கொண்டுள்ளவர்களையும் இணைத்து செயற்படுவதற்கு நூலக தகவல் விஞ்ஞான துறைசார் அமைப்பை உருவாக்கும் நோக்குடன் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வாருங்கள், அந்த நிகழ்வின் காணொளிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி ஆட்டி வணங்குவோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
துணிந்தபின் எண்ணுவதென்பது இழுக்கு. இது வள்ளுவர் வாக்கு. வருகை தந்திருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகர்களே, ஆளணியினர்களே, வவுனியா பல்கலைக்கழக பதில் நூலகர் அவர்களே, நூலக தகவல் விஞ்ஞான கற்கைநெறி யாழ் நிலைய இணைப்பாளர் அவர்களே, பொது நூலகர்களே, ஆளணியினர்களே, பாடசாலை ஆசிரிய நூலகர்களே, தனியார் நிறுவன நூலகர்களே, ஆளணியினர்களே, உயர் நூலக தகவல் விஞ்ஞான கற்கைநெறியினை பூர்த்தி செய்த மாணவர்களே, தற்போது 3 மட்டங்களிலும் கற்கை நெறியினை பின்பற்றும் மாணவர்களே, நூலகவியல் துறைசார் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். உங்கள் ஒவ்வொருவரையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகின்றேன். எமது துறை பற்றிய தெளிவு, நூலகர்களின் முக்கியத்துவம், வேலைவாய்ப்பின்மை, அங்கீகாரம் போன்ற இன்னோடென்ன விடயங்களை கருத்தில் கொண்டே குழு ஒன்றை அல்லது சங்கம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று விரும்பினேன். இது தொடர்பாக 2020ஆம் ஆண்டில் முயற்சி செய்தோம். கொரோனா இடர் காரணமாக அது கைகூடவில்லை. இது எனது நீண்டகால திட்டமாகவும் பெருவிருப்பாகவும் இருந்தது. அந்த வகையில் மீண்டும் 2022ஆம் ஆண்டு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை 28/3/2022 உருவாக்கினேன். அது இன்று வரை 200க்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களுடன் பேணப்பட்டு வருகின்றது என்பதனை அகமகிழ்வுடன் அறிய தருகின்றேன். அந்த வகையில் அறிமுக நிகழ்வு ஒன்றை 29/9/2023 யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் சுமாராக 50 பேர் கொண்ட கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியிருந்தோம். அதன் பிரதிபலனாக நாம் அனைவரும் எண்ணியபடி யாப்பு ஒழுங்குடன் அங்கத்தவர் தெரிவையும் இடம்பெறச் செய்ய இறையருளும் குருவருளும் கைகூடியுள்ளது. இதற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கும் யாழ் பல்கலைக்கழக பதில் நூலகர் மற்றும் சிரேஷ்ட உதவி நூலகர், வவுனியா பல்கலைக்கழக பதில் நூலகர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் 2 விடயங்களை முன்வைத்து விடை பெறலாம் என நினைக்கின்றேன். ஒன்று, எமது நூலகவியல் துறையிலே அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். நீங்கள் வளர்ந்து வரும் நூலகத்துறைசார் சந்ததியினரை வளர்த்து விடுவதும் அவர்களுக்கு நல்ல தூண்களாகவும் இருக்க வேண்டும் என்றும், வளர்ந்து வரும் துறைசார் மாணவர்களிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் உங்கள் துறையில் பற்றுடன் பயிற்சியையும் பெற விரும்ப வேண்டும் என கூறி, 99% முயற்சி தோல்வி நம்மை நெருங்கும் வாய்ப்பை ஒரு வீதமாக்குகின்றது, எனவே அது வெற்றிதான் என கூறி நல்ல சந்தர்ப்பத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வளவாளர்களாகவும் திகழ்கின்ற யாழ் பல்கலைக்கழக பதில் நூலகர் திருமதி சந்திரசேகரன் அவர்கள், வவுனியா வளாக நூலகர் திரு சண்முகதாசன் அவர்கள் மற்றும் ஓய்வு நிலை நூலகர் திரு சின்ராசா அவர்கள், பல்கலைக்கழக நூலகர்கள், பாடசாலை நூலகர்கள், தொழில்நுட்ப கல்லூரி நூலகர்கள், பிரதேச சபை நூலகர்கள், மாநகர சபை நூலகர்கள் மற்றும் நகரசபை நூலகர்கள், நூலக உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வடமாகாணத்தை பொறுத்தவரை 44 ஏதோ பிரதேச சபை நூலகங்கள் உள்ளன. ஆனால் இங்கே பார்த்தா பெரும்பாலும் பாடசாலை நூலகர்களே காணப்படுகிறார்கள். என்னென்று எனக்கு தெரியவில்லை சரிவர. ஆனால் எல்லோருக்கும் சரியான முறையிலே அறிவித்தல் வழங்கப்பட்டது. கௌசி மிஸ் சொல்லும்போது சொன்னால் 200 பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறேன், அதை எல்லோரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இப்படியான நிகழ்வுகளுக்கு வருவது குறைவாகவே உள்ளது. இது இந்த கூட்டம் என்னத்துக்குண்டா எங்களுக்காகத்தான் கூட்டம். இப்போ பல்கலைக்கழக நூலகர்கள் தங்களோட தேவைக்காகவோ ஓய்வு நிலை நூலகர்கள் தங்களோட தேவைக்காகவோ இந்த கூட்டத்தை கூட்டணும் என்றோ இப்படி ஒரு நிகழ்வை நடத்தணும் என்றோ விரும்பவில்லை. தயவு செய்து எங்களுக்கான இந்த கூட்டத்துக்கு நாங்களாம் வருகை தந்து அதை சிறப்பிக்க வேணும். சிறப்பிக்கிறதை விட அதிலேருந்து எங்களுக்கு தேவையான விடயங்களை எடுக்க வேணும். அந்த வகையில் இப்போ உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எல்லாம் நூலகத்தோடு இருக்கிற நீங்கள் களிமண் எழுத்து அப்படியெல்லாம் வந்து தோலில் எழுதினது அப்படியெல்லாம் வந்து இன்றைக்கு டிஜிட்டல் யுகத்துக்கு எங்கேயோ போயிட்டோம். எங்களோட வாசகர்கள் நூலகத்துக்கு வரவழைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கடும் பிரயத்தனம் செய்து கொண்டு இருக்கிறோம். அதுக்காக எங்களையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரம் வாசகர்களுக்கு சரியான தகவல்களை உடனுக்குடன் அந்த ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருந்து வழங்கணும். அதுக்காக சில விஷயங்களை நாங்கள் ஒரு சங்கம் ஒன்றை கிரியேட் பண்ணி சங்கத்துக்கூடாகத்தான் போய் எந்த விஷயத்தையும் எல்லோருக்கும் சொல்ல முடியும். எங்களோட மேலதிகாரி என்றாலும் சரி, ஒரு அமைச்சில் போய் கதைக்கிறேன்றாலும் சரி, எங்களுக்கு தேவையான விஷயங்களை பயிற்சி பற்றைகளை பெறத்துக்கு என்றாலும் ஒரு சங்கத்தை கேட்குறாங்க. தனியாக போய் நான் கேட்டால் உங்களுக்கு சங்கம் இருக்கா, அது பதிவு செய்யப்பட்டிருக்கா, லெட்டர் பேட் இருக்கா, அப்படி தான் கேட்குறாங்க. அப்போ அடம்பன் கோழியும் திரண்டான் மிடுக்கு. தனியாக போய் நான் கதைக்கிற நேரம் இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போய் கதைச்சா, எல்லோரும் ஃப்ரீயாக போய் கதைக்கையில் சங்கத்தை ஃபோன் பண்ணி அதுக்குரிய ரெஜிஸ்டர் பண்ணி லெட்டர் ஹெட்டில் எழுதி தலைவர் செயலாளர் பொருளாளர் சைன் பண்ணி கொண்டு இருந்தால் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அப்போ அது மூலம் நாங்கள் எவ்வளோ நேரடி அமைச்சுகள் திணைக்களங்களோட கதைச்சு எங்களையும் வளர்த்து கொண்டு வாசகருக்கு சரியான நல்ல சேவைகளை வழங்க முடியும். அதனால் நீங்கள் எல்லோரும் தயவுசெய்து மற்ற உங்களோட நூலகர்களுக்கோ இல்லை அறிவித்து இந்த சங்கத்தை திறம்பட செய்ய நீங்கள்லாம் எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்கணும். இன்னொரு 8 வருஷம் 10 வருஷத்தில் சன்சாரோ நாங்களோ இருக்க மாட்டோம். நாங்கள் பென்ஷன் ஓய்வுக்கு போயிடுவோம். அதுக்காக ஏனென்றால் இப்போ எங்களை நாங்கள் மாம்பழம் சாப்பிட்றோம், பலாப்பழம் சாப்பிட்றோம், நாங்கள் வச்ச மரக்கன்றில் சாப்பிட்றோம் இல்லை தானே. எங்களோட தாத்தா வச்சிருப்பார், அப்பப்பா வச்சிருப்பார், அவைகள் வச்ச மரக்கன்றிலிருந்து நாங்கள் அதில் பலன் அனுபவிக்கிறோம். அதே மாதிரி இந்த சங்கத்தை உருவாக்கினோம்னா எங்களுக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன் நூலகர்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணக்கூடிய ஃபோமாக இருக்கும். ஆசிரியர் சங்கத்தையெல்லாம் பார்த்துருப்பீங்கள், எவ்வளவோ ஒரு பலமிக்க சங்கமாக இருக்குது. அதே போல் கொண்டு வரலாம், வடமாகாணத்தில் சிறப்பான ஒரு சங்கத்தை உருவாக்கலாம். அந்த இதில் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதைத்தான் சொல்கிறேன். பயிற்சி பற்ற எதென்றாலும் நாங்கள் போய் கேட்க ஒரு லெட்டர் பேர் ஒரு சங்கம் இருந்தால் அதுக்கு ஒரு பெறுமதி இருக்கும். எனவே அதுக்கு அனைவர்கிட்ட ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
வென்றிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டிலே இந்த நூலகத்துறை வந்து வீழ்ச்சி அடைவதற்கு எங்களுக்கிடையிலே ஒற்றுமை இல்லை. ஒரு சங்கத்தினை உருவாக்குவது என்பது கஷ்டம். நாங்கள் அதை பற்றி விமர்சனங்களை வெளியிலிருந்து வெளியிட்டு கொண்டு செல்லலாம். ஆகவே நீங்கள் எல்லோருமே ஒன்றுபட்டு இந்த சங்கத்துக்காக உழைக்க வேண்டும். அதன் மூலம்தான் அந்த சங்கத்தின் வளர்ச்சி உருவாகும். நூலகம் ஒரு வளரும் உயிரி என்ற வகையிலே இந்த நூலக சங்கமானது இன்னும் வளர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையிலே அந்த உரையினை சிறந்த முறையில் ஆற்றிச் சென்ற திரு கா. பிரபாகர் சாவகச்சேரி பிரதேச பொது நூலகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக ஜாப்பு தொடர்பான கண்ணோட்டம் அதனை வழங்குவதற்காக திருமதி தர்சிகா ரமணாகரன் யாழ் நீதிமன்ற நூலகர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நீங்கள் அந்த ஜாப்பு தொடர்பில் நீங்கள் ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கவும் உங்களுக்கு ஒரு தாள் வழங்கப்படும். அந்த தாளிலே நீங்கள் அதில் என்னென்ன திருத்தம் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அதில் குறிப்பிட்டு வழங்கின அந்த தாளை மீண்டும் ஒப்படைத்தால்.
இருக்கும் நூலகர்கள் என் சக தோழர்கள், நூலக மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எனது இந்நேர காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த யாப்பானது நாங்கள் பல நாட்கள் ஒன்றிணைந்து இந்த விடயங்களை ஆய்வு செய்து இன்று உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த யாப்பில் ஏதாவது திருத்தங்கள் இருப்பின் அதை குறித்து வைத்து மீண்டும் திருத்தி எங்களது சங்கம் பதிவு செய்வதற்கு ஆவண புரியும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த யாப்பை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
புதிதாக தெரிவு செய்த நிர்வாக சபையினர் இந்த சங்கத்தை திறம்பட செயற்படுத்தி இந்த பிரதேசம் சார்ந்த நூலகர்களுடைய பல வகையான நூலகங்களில் வேலை செய்கிற பல தரப்பட்ட நூலக ஆளணியினருடைய பிரச்சனைகள் தொடர்பில் நடவடிக்கைகளை எடுத்து இந்த பிரதேசத்தில் நூலகர்களுக்கான ஒரு சிறப்பான இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு சிறப்பாக செயற்பட வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு இறையாசியையும் வேண்டி வாழ்த்துகின்றேன். இந்த சங்கத்தினுடைய உருவாக்கத்துக்கு பல பேர் தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் தந்து இந்த யாப் உருவாக்கும் இந்த செயற்பாடுகள், அந்த இன்டரிம் கமிட்டி மெம்பர்ஸ் பல பேர் தங்களுடைய முழு சப்போர்ட்டையும் தந்திருந்தார்கள். அதில் கொஞ்சம் பேர் இன்றைக்கு அவர்களால் சமூகம் அளிக்க முடியவில்லை. இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த இன்டரிம் கமிட்டி ஆக்கள் எல்லோருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு சேர்ந்து இணைந்து வேலை செய்த திரு சுபேசன் சார், திரு சண்முகதாசன் சார் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
இந்த இலங்கையில் வந்து நூலகத்துறை சார்ந்து இப்போ ஒவ்வொரு மாகாணங்கள்லையும் நூலக சபைகள் என்றெல்லாம் உருவாக்கி செயற்பட்டு கொண்டிருக்கின. அதை மாதிரி ஒன்று வடமாகாணத்திலையும் வர வேணும். நூலகங்கள் சார்ந்து அவற்றினுடைய அபிவிருத்தி, அவற்றினுடைய செயற்பாடுகள், மற்றது நூலக துறை சார்ந்த ஆளுநர்களுடைய பயிற்சிகள், திறன் விருத்திகள், இதுகள் தொடர்பில் செயற்படுறதுக்கு, நூலகங்களுடைய சேவைகளை விஸ்தரிக்கிறதுக்கும் கூட ஒரு குழுவாக அமைப்பாக செயற்படுறதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதற்கான எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த நிறைவேற்று குழுவில தான் தங்கி இருக்குது இந்த நூலக குழு இயங்குகிறதா அல்லது இன்றையோடு நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு வீட்டை போகிறதா இல்லை. ஏனென்றால் இந்த நிறைவேற்று குழு தான் இதை தொடர்ந்து இயங்குறதை உறுதிப்படுத்தணும். அதுக்கான சகல செயற்பாடுகளையும் மேற்கொள்ளணும். ஆனபடியாக நாங்கள் இந்த தெரிவை வந்து மிகவும் கவனமாக மேற்கொள்ளணும். அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்து நிர்வாக குழுவுக்கு வந்து தலைவர், உபதலைவர், செயலாளர், உப செயலாளர், பொருளாளர் என்ற 5 கீ பொசிஷன்ஸும் அதோட 10 நிர்வாக சபை உறுப்பினர்களையும் செய்ய போகிறோம். அந்த 10ல் நாங்கள் செய்யக்க வந்து அந்த உறுப்பினர்கள் 10 பேரும் எல்லா துறையையும் பிரதித்துவப்படுத்துகின்றவர்களாக, அதாவது பல்கலைக்கழக நூலகம், பொது நூலகம், பாடசாலை நூலகம், தனியார் நூலகம், விசேட நூலகம் என்ற எல்லா வகையான நூலகங்களையும் உள்வாங்கி நபர்களாக அந்த 10 உறுப்பினர்களை நீங்கள் தெரிவு செய்யணும். முதலாவதாக நான் இப்போ செயலாளரை தெரிவு செய்கிறதுக்கான விண்ணப்பத்தை செய்கின்றேன். ஏன்னா முதலாவது செயலாளர் தான் முதலாவதாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அப்போ அந்த வகையில் நீங்கள் ஒரு செயலாளரை நீங்கள் ஒரு ஆள் முன்மொழியணும், ஒரு ஆள் வழிமொழியணும். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அது நாங்கள் இங்கே ஒரு ஓட்டிங் என்ன இது ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் எங்களுக்குள்ளேயே கதைச்சி ஒரு முடிவுக்கு என்ன பதவிக்கென்றாலும் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் நாங்கள் குறைஞ்ச மெம்பர்ஸாக இருக்கிறோம். ஆனபடியாக அதை தீர்மானிப்போம். இப்போ முதலாவதாக ஒரு செயலாளரை.
பங்கேற்பு மற்றும் பங்களிப்புக்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலில் அர்ப்பணிப்புள்ள எங்கள் இடைக்கால குழு உறுப்பினர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் உங்கள் அர்ப்பணிப்பு உண்மையிலேயே பாராட்டுக்குரியது மற்றும் உற்சாகமும் அர்ப்பணிப்பும் எங்கள் அனைவரையும் மிகவும் ஊக்குவிப்பதாக அமைந்து உள்ளது. எங்கள் ஆதரவான உறுப்பினர்களுக்கே சிறப்பு நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நூலகக் குழுவின் சுமூகமான செயற்பாட்டிற்கு உங்கள் திரைக்கு பின்னால் உள்ள பணி அவசியம். நிர்வாகப் பணிகளுக்கு உதவுவது முதல் பார்வையாளர்கள் அனைவரையும் வரவேற்கும் சூழலை உறுதி செய்வது வரை உங்கள் கடின உழைப்பு பெரும்பாலும் கவனிக்கப்படாமலே போகின்றது. ஆனால் பெரிதும் பாராட்டுக்குரியதாக அமைகின்றது. உன்னதத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பு நூலகக் குழுவை அனைவருக்கும் பயனுள்ள சூழ்நிலையாக உருவாக்க உதவுகின்றது. இந்த சந்திப்பின் போது தங்கள் யோசனைகளையும் ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ள எங்களுக்காக நேரம் ஒதுக்கிய அனைவரின் பங்களிப்பையும் அங்கீகரிக்க விரும்புகின்றோம். மேம்படுத்தவும் புதுமைப்படுத்தவும் நாங்கள் பாடுபடும் போது உங்கள் நுண்ணறிவு விலை மதிப்பற்றதாக காணப்படுகின்றது. இத்துடன் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த எல்லா அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.